ஹலோ அண்ணா, ஹர்ஷா காசுங்களா? அண்ணா கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டேண்ணா. ஆப்போசிட்டில் மகாலட்சுமி பேக்கரி இருக்கு. முன்னாடி வரணுங்களா? வந்துட்டேண்ணா, வந்துட்டேன். ஹலோ நான் வந்துட்டேண்ணா, கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன். முத்தூட் ஃபினான்ஸு இருக்கு முன்ன மரத்துக்கு மேலே. ஆமாண்ணா, மரத்துக்கு மேலே ஒரு இது இருக்குண்ணா, ரெட் கலர் பாக்ஸு. ஓகேண்ணா, HARSHA CARS பார்த்துட்டேன்.
மார்க்கெட்ல 2.25 ரூபாய் கேரண்டி, அதுக்கு மேலதான் போயிட்டு நம்ம உங்களுக்கு ரெடி கேஷ்ல ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துறேன். நல்லா நோடிங்க, 2 லட்சம் ரூபாய்க்கு MPFI engine. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 75,000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் ஐடிஐ கால் பண்ணுங்க. 25,000 வாங்க. மார்க்கெட்ல 3, 3.5, 3.25 வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2,95,000 ரூபாய் கேட்கறோம். நீங்க ரெடி கேஷோட வாங்க. அதுலயும் பெஸ்டான ஒரு பிரைஸ் நான் கம்பல்சரி பண்ணி கொடுக்குறேன். 6.5 லட்சம் ரூபாய் ஏட்ட வண்டியே 6.5 லட்சம் கிடையாது, 6,25,000 கிடையாது, ஏன் 6 லட்சம் அதுவும் கிடையாதுங்க, 5,75,000 ரூபா. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 2,75,000 ரூபாய் கேட்டிருந்த வண்டியை நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம யூடியூப்ல வீடியோ பார்க்கறது என்ன பெனிஃபிட் அப்படின்னா 25,000 ரெடியூஸ் பண்ணி பெரிய டிஸ்கவுண்ட் ஆஃபர் போட்டிருக்கோம். 3.5 லட்சம் ரூபாய் கேட்கிற வண்டிக்கு 3 லட்சம் ரூபாய்க்கு சிங்கிளோட 2012 மாடல் ரேபிட்டுங்க, பெட்ரோல் ஹைலைன். நம்ம ஹர்ஷா காசுல 50,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 3 லட்சம் ரூபாய்க்கு, 3 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். அந்த டேக் இருக்கிற பிரைஸ்ல நம்ம ஹர்ஷா காசுல ரெடிகேஷன் வாங்கினா அதுதான் பெஸ்ட் பிரைஸா இருக்கும். அதே மாதிரி ஹர்ஷா காசுல தீபாவளி ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூப்பன்ல ஏகப்பட்ட போட்டிருந்தீங்க. நீங்க கார் பை பண்ணும்போது அந்த கூப்பனுக்கு 5,000 ருபீஸ் நம்ம ரெடி சொல்லியிருந்தோம். மறக்காம நீங்க போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கூப்பனை வச்சு நீங்க கார் பை பண்ணும்போது ஃபைனலைஸ் பண்ணிட்டு கடைசியா கூப்பனை காட்டுங்க, அதுலயும் ஒரு 5,000 டிஸ்கவுண்ட் பண்ணி தரேங்க. வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அது யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தா, ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்த்துட்டு இருந்தா நம்ம ஹர்ஷா கார்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து ஹர்ஷா கார்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேமஸா போயிட்டு இருக்கீங்க. இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு ஹர்ஷா கார்ஸ் திருப்பூர் உடனே நம்ம ஐடி வந்துடும், அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸ் திருப்பூர் போட்டீங்கன்னா அதையும் நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். ஏன் உங்களை ஃபாலோ பண்ணி வைக்க சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறைந்த விலையும் தரமான கார் கொடுத்துட்டு இருக்கோம். அப்பப்ப திடீர் திடீர் மார்க்கெட்ல யாரும் கொடுக்க முடியாத பேசி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட ஆஃபீஸோட டீட்டெயில் ஓவரால் சொல்ற நோட் பண்ணிங்க.
Tiruppur to Erode ரோட்ல ஊத்துக்குளி ரோடு, அதாச்சும் ஊத்துக்குளி ரோட்ல கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே நீங்க இறங்கிக்கலாங்க. ஸ்டாப்ல இறங்கி மகாலட்சுமி பேக்கரி முத்தூட்டுக்கு ஆப்போசிட்ல நம்ம ஆஃபீஸ் இருக்கும். நம்மளோட ஆஃபீஸோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி, நைட் 8 மணி வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் 1 மணி வரைக்கும் தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி மதியத்துக்கு மேலே யாரும் வர வேண்டாம், முன்னாடி வரணும் வந்துருங்க. அதே மாதிரி நம்ம இருக்க வண்டியெல்லாம் நீங்கள் வீடியோ பார்க்கறத விட இன்னும் ஈஸியாக பார்க்கறதுக்காக நான் உங்களுக்காக ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம். ஹர்ஷா கார்ஸ்னு பிளே ஸ்டோரில் ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வண்டியுமே A to Z பார்த்துட்டு அந்த ஆப் அப்படியே ஸ்க்ராலிங் பண்ணீங்கன்னா நம்மளோட ஆஃபீஸோட கான்டாக்ட் நம்பர் எல்லாம் வந்துடும். அந்த கான்டாக்ட் நம்பர் யாராச்சும் டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம சேல்ஸ் பர்சன் வந்து உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணாலும் ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க நீங்கள் வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணி. இந்த வீடியோ வந்து செம செம கண்டென்ட் இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக பேர் தேடி இருக்கு. ஈகோலாம் வந்திருக்கு. அது போக ஃபோர்ட் ஃபிகோ D70 titanium மார்க்கெட்ல யாரும் கொடுக்க முடியாது. மார்க்கெட்ல ட்ரெண்டிங்கான வண்டி சாண்ட்ரோ இருக்கு, ஸ்விஃப்ட் இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, ஃபோர்ட் ஃபிகோ இருக்கு, பாரதி ஈகோ இருக்கு, ரெனால்ட் டஸ்ட் இருக்கு, மாருதி சாரி டொயோட்டோ இனோவா இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கார் கலெக்ஷன் நீங்க பார்க்கணும் நேரம் ஹர்ஷா கார்ஸ்க்கு வந்துருங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு செடான் வண்டியில லோ பட்ஜெட்ல லக்ஸரியான வண்டி ஹுண்டாய் சொனாட்டா எம்ப்ரா சூப்பர் வண்டி ஒன்று வந்திருக்கு. அதையும் நம்ம பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க வேண்டிய பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி ஈகோ. இன்னைக்கு ஏகப்பட்ட ட்ரெண்டிங்கா இருக்க வண்டி, வண்டியே கிடைக்க மாட்டேங்குங்க. 2013 மாடல், நல்லா நோட் பண்ணீங்க. 2013 மாடல் இன்னைக்கு மார்க்கெட்ல 3 லட்சம் ரூபாய்க்கு வண்டியே கிடையாது. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே வியந்துருவீங்க. 4 டயரு புது டயருங்க. வண்டியோட இன்ட்ரி பாத்தீங்க, சீட்டு மட்டும் இங்க டேமேஜஸ் ஆயிருக்கு. மற்றபடி பாக்ஸ் செட் அப்புறம் எல்லாமே நீட்டான கண்டிஷன் இருக்கு. வண்டி ஆண்டுமே நைட்டு தான் வந்துச்சு. ஏசி பக்கா கூலிங். வண்டியில பம்பர்லாம் வந்து இருக்கு, அதெல்லாம் கழட்டி உள்ள வச்சுக்கிறாங்க. வண்டி வந்தோடனே நம்ம வீடியோ கொடுக்குறோம். அந்த ஒரு கான்செப்ட்ல எதுவுமே மேக்கப் எதுவுமே பண்ணல. ஆன் the ஸ்பாட்ல அப்படியே டீல் போட்டிருக்கோம். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. TN 58 Madurai customer. நீங்க மதுரையிலிருந்து ரொம்ப பேர் வந்திருப்பீங்க. உங்களுக்காக மதுரை நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வண்டியில டாப் கேரியர், ஃப்ரண்ட் பம்பர் உள்ள இருக்கு, ஃபுட் ரெஸ்ட் இருக்கு, 4 டயர் பிராண்ட் நியூ இருக்கு. வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட் அடிப்பாடுங்கிறது எதுவுமே கிடையாது. சுத்தமான வண்டிங்க. 2013 மாடல், தேர்ட் ஓனருங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாத்துருங்க. TN 58 மதுரையிலிருந்து ஏகப்பட்ட பேர் ஆபீஸ்க்கு வருவீங்க. நீ உங்களுக்கு மதுரை நம்பரை கொண்டு வந்திருக்கோம் பாத்துங்க. AE 3325 வண்டியோட பேக் ஸ்பேஸ் பாத்துக்கங்க. பியூர் பெட்ரோல் ஒன்று வண்டிங்க. LPG tank எல்லாம் கிடையாது. சென்ட்ரல் ஏசி வச்சு எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க பாத்துக்கங்க. இந்த வண்டியோட ஓவரால் டீடைல் வந்து பாத்தீங்கன்னா 2013 மாடல், பியூர் பெட்ரோல் வண்டி, ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லாத வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 3, 3.5, 3.25 வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2,95,000 ரூபாய் கேட்கணும். நீங்க ரெடி கேஷோட வாங்க. அதுலயும் பெஸ்டான ஒரு பிரைஸ் நான் கம்பல்சரி பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா Google Pay, credit card, debit card இதெல்லாம் போட்டீங்கன்னா சார்ஜஸ் வரும். கூகுள் பே வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ரெடி கேஷாக கொண்டாங்க, பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுக்குறேன். வாங்க அப்படியே அடுத்த வண்டி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர் ஏகப்பட்ட பேர் வேல்ஸ் விண்டோ தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பர் வண்டி சாக்லேட் டவுன் கலர்ல 2 ஓனர் 2015க்கு 20 ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஹைலைன் டாப் எண்ட் மாடல டீசல் வண்டி. ஒரு லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா கேரண்டியா 25 கிலோமீட்டருங்க. 4000 கிலோமீட்டர் நாங்க ஓட்டின வண்டி. திருநெல்வேலி எல்லா பக்கம் போயிருக்கோம். இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் வந்து லோன் ஆப்ஷன் நல்லா இருக்கும். வண்டியோட இன்ட்ரி வந்து பாத்தீங்க AC power போட்டு ABS, air bag, leather seat cover. வண்டியில் இல்லாத ஃபீச்சர்ஸ் இல்லை, எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துருங்க. ஆட்டோ கிளைமேட் ஏசி கண்ட்ரோல், உள்ள ஃபினிஷிங் எல்லாம் சூப்பரான கண்டிஷன் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. 1,47,000 கிலோமீட்டர் வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 6.5 லட்சம் ரூபாய் ஏற்ற வண்டியே 6.5 லட்சம் கிடையாது, 6,25,000 கிடையாது, ஏன் 6 லட்சம் அதுவும் கிடையாதுங்க, 5,75,000 ரூபா. தமிழ்நாட்டுல இந்த பிரைஸ்க்கு 5,75,000 2015க்கு 20 registration Volkswagen Vento diesel Highline top end model. நீங்க வண்டியை வந்து ப்ராப்பராக மெக்கானிக் செக் பண்ணி உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் கம்பல்சரி ரெடி கேஷ் வாங்க. அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் பிரைஸ் ஒரு ரேஞ்சில் பண்ணி தரலாம். இல்லை உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தா 5 லட்சம் ரூபாய் இந்த வண்டிக்கு 5 லட்சம் லோனே வாங்கி தரேன். 75,000 வாங்க இந்த வண்டிக்கு நீங்க ஓன் ஆகிட்டு போங்க. ரெனால்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 1000 சிசி ரெனால்ட் கிட்டுங்க, single owner, AC post போட்டோ, central lock, remote lock எல்லாமே வந்துடும். ஏர் பேக் ஏபிஎஸோட வந்துருங்க. 4 டைமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷன் ஆஃப் கண்டிஷன் மேல இருக்கு. ஏசி பொறுத்த வரைக்கும் எனக்கு சொல்லுவோம் ஊட்டி கோயில் கட்சியில் இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4,30,000 கஸ்டமர் கோட் பண்றாங்க. ரெடி கேஷோட வாங்க, 30,000 உடச்சி டிஸ்கவுண்ட் வாங்கி 4 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி தரேங்க. இதுவே வந்து உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா நீங்க வெறும் கையோட வாங்க, உங்க ஆதார் கார்டு பேன் மட்டும் கொண்டு வாங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்தா 4 லட்சம் ரூபாய் லோனே வாங்கி தரேங்க. மார்க்கெட்ல இந்த பிரைஸ்க்கு எங்கேயும் கிடைக்காது. 2020 ரிஜிஸ்ட்ரேஷன் சிங்கிள் ஓனர் ரெனால்டு கிட்டு 1000 சிசி வண்டி, 800 சிசி கிடையாது, 1000 சிசி. பார்த்தா அப்படி அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு ஆஃபர் சொல்றேங்க. 2014 மாடல், 3 ஓனர், ஆல்டோ LX 800 LXங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி பாசிட்டிவ் போன்றோ சென்ட்ரல் லாக் ரிமோட் லாக் எல்லாமே வந்துடும். Cut mat, நூல்ஸ் மேட், சீட் கவர் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி இருக்கு. வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்டிருந்த வண்டியை நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம யூடியூப்ல வீடியோ பார்க்கறது என்ன பெனிஃபிட் அப்படின்னு 25,000 ரெடியூஸ் பண்ணி 2,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை 2,50,000 ரூபாய் கொடுத்தலாம். ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து வண்டி தரவா நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, எக்கனாமிக்கலா சூப்பரான ஒரு வண்டிங்க. அதே கால் பண்ணி உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா 2.5 லட்சம் ரூபா, 2.25 லட்சம் ரூபா வண்டிக்கு லோனே வாங்கி கொடுக்குறாங்க. ஐடியாக்கு அசா இந்த வண்டி பார்த்தா பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்துடுறது எல்லா வண்டியுமே பார்க்கணும் ஒரு மைண்ட் தாட் வந்துருச்சு. ஏன்னா ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, ஏகப்பட்ட வண்டி எங்காடி அவருக்கு எல்லா வண்டியும் ஒன்ஸ் விசிட் பார்க்கலாம் அப்படிங்கிற அப்படி வாங்க நான் பார்த்துருங்க.
கண்டிப்பாண்ணா. இது என்ன மாடல்?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010ங்கண்ணா, ரெண்டு ஓனர், ஆன்லைன்ல ஒரே ஓனர், பேப்பர்ல ரெண்டு ஓனருங்க. 2025 பேப்பர் கேரண்டி, மார்க்கெட்ல 2.25 ரூபாய் கேரண்டி, அதுக்கு மேலதான் போயிட்டு நம்ம உங்களுக்கு வந்து ரெடி கேஷ்ல ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துறேன். நல்லா நோடிங்க, 2 லட்சம் ரூபாய்க்கு. இது ரெண்டு ஓனரு, அஸ்டா சரி i10 அலாயிலோட வந்துடும்.
i10.
அடுத்து பாத்தீங்க 2009 மாடலு, 3 ஓனரு, பெட்ரோலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ரெடி கேஷாக இருந்தீங்கன்னா 1,87,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். அண்ணா எங்களுடைய ஆஃபீஸோட இது எப்படி இருக்குது, நாங்கள் ரேட்டெல்லாம் குறைச்சி கொடுத்தோம்.
சார், வண்டி புதுசாக பழசான்ற மாதிரி தெரியுதுண்ணா, அதான் பார்க்குறேன் உங்களுக்கு.
வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ தான் இந்த வண்டிக்கு வந்து கிளச் பிளேட் எல்லாம் புதுசாக போட்டிருக்கோம்.
சரி சரி.
நீங்கள் எடுத்தோன்னே அடுத்து ஒரு 80,000 கிலோமீட்டர் 70,000 கிலோமீட்டர் கிளச் பிளேட் மாற்ற வேண்டிய வேலையே கிடையாது. புது கிளச் போட்டிருக்கு.
அப்படியே அடுத்து பார்த்தீங்க செலிரியோ. இது நீங்க ஒரு லேட்டஸ்ட் மாடல் நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க இந்த வண்டி சாய்ஸ் பண்ணலாம்.
ஆமாம்.
2020 மாடலுங்க, ரெண்டு ஓனர், வெறும் 16,000 கிலோமீட்டர் ஓடிக்குது வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டியோட நம்பர் வந்து பாத்தீங்க, வண்டியோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம்ல கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியோட ஹிஸ்டரி கொடுத்துருவாங்க. ஆக்சிடென்ட் ஆயிருக்கா, ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்கா, பெயிண்ட் டச்சப் ஆயிருக்கா, அதெல்லாம் நீங்க செக் பண்ணிட்டு இந்த வண்டியை வந்து எடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபா கோட் பண்ணிக்கிறோம். நீங்க ரெடி கேஷோட வந்தீங்கன்னா 4,75,000 கொடுத்துடலாம். 25,000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து இப்போ அண்ணா வந்து வண்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ எடுத்துட்டு போனாலும் எங்களோட ஹர்ஷா கார்ஸோட நேமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வாங்கின ஒவ்வொருத்தரும் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரெக்கமெண்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சேல்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு 5 to 6 வண்டி உள்ள வருது, வெளியே போயிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட் தான். அதே மாதிரி கார் விற்கணும்னு நினைக்கிறீங்களும் இங்க வந்து பார்க்கிங் சேல்ஸா விட்டுட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க விற்கணும்னு நினைக்கிற காரை கம்மியான பிரைஸ் கொடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி நம்ம காரை ஓட்டி யூஸ் பண்ணியிருப்போம். வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா புது கார் வாங்க முடியாம தான் நீங்க எல்லாரும் செகண்ட்ஸ் கார் வாங்குறாங்க. அவங்களுக்கும் ஒரு பெஸ்ட்டாக இருக்கணும்ல, அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டான பிரைஸ் கொடுங்க. அதே மாதிரி வண்டியில என்ன குறையோ நிறையோ எல்லாம் ஓப்பனாக சொல்லி கொடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஓட்டுற உங்களுக்கு தெரியும் வண்டியோட கண்டிஷன் எப்படி அப்படின்னு. அதே மாதிரி ஹர்ஷா கார்ஸ்ல தீபாவளி ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூப்பன்ல ஏகப்பட்ட போட்டிருந்தீங்க. நீங்க கார் பை பண்ணும்போது அந்த கூப்பனுக்கு 5000 ருபீஸ் நம்ம ரெடி சொல்லியிருந்தோம். மறக்காம நீங்க போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கூப்பனை வச்சு நீங்க கார் பை பண்ணும்போது ஃபைனலைஸ் பண்ணிட்டு கடைசியாக கூப்பனை காட்டுங்க, அதுலேயும் ஒரு 5000 டிஸ்கவுண்ட் பண்ணி தரேங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா 2022 model single owner Maruti Alto 800ங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 4.5 லட்சம் ரூபாய்க்கு செகண்ட்ஸே கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்ல புது வண்டி பார்த்தீங்கன்னா 6,95,000 பக்கம் வந்துருச்சுங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000 கேட்கறாங்க. அந்த 50,000 ரெடியூஸ் பண்ணிட்டு ரவுண்டா 4 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். 2022 ஆல்டோ இந்த பிரைஸ் எங்கேயுமே கிடைக்காது. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. அப்படி அடுத்த வண்டி பார்த்துங்க போலோ. இன்னைக்கு வந்து யங்ஸ்டர் வண்டி மத்தியில் ரொம்ப ட்ரெண்டிங்கான வண்டி, பெட்ரோல் வண்டி, மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி. 2010 மாடலுங்க, 3 ஓனருங்க. AC first power, ABS airbag, alloy wheel வர டைப்பு, ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் வண்டிங்க. இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஸ் எல்லாமே நல்லா கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா. நீங்கள் ரெடி கேஷோட வாங்க, அந்த 3 லட்சம் பிக்ஸ் பிரைஸ் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பிரைஸ் பண்ணி கொடுத்தலாம். திருப்பூர் கஸ்டமர் வந்த வண்டிக்கு 2 லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். 1 லட்சத்தோட வாங்க, இந்த கார் நீங்கள் போய் பண்ணிட்டு போயிடலாம். அப்படியே அடுத்த வண்டிக்கு போயிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வண்டியில் top end model Ford Figo titanium model 2013 மாடலுங்க, 3 ஓனருங்க. 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா புது டயர், பிராண்ட் நியூ டயரில் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. சின்ன சின்ன ரஸ்ட் இருக்குது, அந்த ரஸ்ட் முடிஞ்சால் நாங்கள் ரெடி பண்ணிடுவோம். வண்டியோட நம்பர் பார்த்துங்க, TN 22 CK fancy number 0111. Tyre point காமிச்சிருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4மே பிராண்ட் நியூ டயர், அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துருங்க. ஒரு டாப் எண்ட் வேரியன்ட். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 2013 மாடல் டீசல் வண்டி 2.5 லட்சம் ரூபாய்க்கு வண்டி கிடையாது. ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பேச 2.5 லட்சம் கிடையாது, 2,25,000 கிடையாது.
2 லட்ச ரூபாய்க்கு நான் கொடுத்துட்றேங்க. அது உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 2 லட்ச ரூபா லோனே வாங்கி தரேங்க. ஐடியாக்கு கால் பண்ணுங்க. இந்த வண்டி நம்ம சகாசில் பார்க்கலாம். அன்னைக்கு தான் வந்த வண்டிங்க. 2017 ஆம்னி, 2007 ஆம்னி, 2015 ஆம்னி, 3 ஆம்னி இருக்குதுங்க. இந்த வண்டியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2 லட்சம் லோன் வாங்கி கொடுத்தலாம். 50,000 கட்ட போதும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். அதுவும் ரெடிகேஷன் 5-10 நெகோசியேட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய்க்கு 2017 மாடல் 3 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தா 3,40,000 ரூபாய் கேட்குறேன். ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாங்க. இந்த பக்கம் ஆடி, இந்த பக்கம் ஸ்கோடா, பேக்ல மாறி இந்த பக்கம் ஸ்விஃப்ட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஆடி கார் வேணும் கேட்டிருந்தீங்களுக்காக சூப்பரான ஆடி கார் ஒன்று இருக்கும். ஆடியில் Q3 சிங்கிளோட 2012 மாடல் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியண்ட்ல வருது. வண்டியோட பிரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 13, 13.5, 14 லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம அசாகாசர் கோட்டிங் பிரைஸ் பெஸ்ட்டான பிரைஸாக தான் இருக்கும். 10,75,000. அதுவும் ரெடிகேஷன் வாங்க, முடிஞ்சா பெருசாலும் சிறுசாக நேஜல் பண்ணி கொடுத்தலாங்க. அதே கால் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய டிஸ்கவுண்ட் ஆஃபர் போட்டிருக்கோம். 3.5 லட்சம் ரூபாய் கேட்குற வண்டிக்கு 3 லட்சம் ரூபாய்க்கு சிங்கிளோட 2012 மாடல் ரேபிட்டுங்க. Petrol Highline elegance top end வேரியண்ட்டுங்க. ஐடியாக்கு கால் பண்ணி இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் இருந்தால் 3 லட்சம் லோனே வாங்கி கொடுத்துலாங்க. அடுத்து நம்ம அரசாங்க சபா கண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800 2018 மாடல் ஒரே ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 3.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம அர்சா காசில் 50,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 3 லட்ச ரூபாய்க்கு, 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாம். அந்த டேக் இருக்கிற பிரைஸ்ல நம்ம அர்சா காசில் ரெடிகேஷன் வாங்கினா அதுதான் பெஸ்ட் பிரைஸாக இருக்கும். 3 லட்ச ரூபாய்க்கு 2018 உங்க ப்ரொஃபைல் தான் பேங்க் லோனே போட்டு கொடுத்துலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொனாட்டா எம்ப்ரா 2006 மாடலு, 3 owner, ABS, airbag, alloy wheel, central lock, remote lock எல்லாமே ஃபீச்சர்ஸ் உள்ள ஒரு சூப்பரான வண்டி. ஒரு லக்ஸரி செக்மெண்ட்ல ஆடி பென்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா தான். மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.5, 2.75க்கு மேலே போயிட்டு இருக்கு. நம்ம அசாகா கோட்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 1,30,000 லோன் வாங்கி தர ஒரு ரூபா நீங்கள் கட்டுங்க. இந்த வண்டி நீங்கள் ஓனராக ஒரு கப்பல் போல பெரிய காருங்க. அப்படி அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மக்கள் மனதை நீங்க ஆட முடிச்சிட்டு இருக்க ஸ்விஃப்ட் டிசைர் 2011 மாடலுங்க. ஆன்லைனில் வந்து 2 ஓனர், பேப்பரில் 3 ஓனர், ஏசி பாஸ் போட்டு ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய் வீல், சென்ட்ரலாக எல்லாமே வந்து ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு எதுவுமே இல்லாத வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 3,50,000, ரெடிகேஷன் 3,30,000 ரூபாய்க்கு தரேங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 2.5, 2.75 லட்சம் லோன் வாங்கி தரேன். 50,000 இருந்தால் கூட நீங்கள் ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் கார் வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் கோயம்புத்தூர் நம்பர் 4 ஃபிகோ ஆஸ்பர் டீசல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Android touch screen, AC power போட்டோ, சென்ட்ரல் ரிமோட்ல கூட வந்திருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000 கேட்குற ரெடிகேஷன் வாங்க. 50,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 4 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 4 லட்சம் ரூபாய்க்கு லோனே வாங்கி தந்துறேங்க. ஐடியாக்கு கால் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி SX4 2011 மாடலுங்க, 10 மாடலுங்க. ஒரு ZX ABS airbag alloy wheel, central ரிமோட்ல கூட டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து கோயம்புத்தூர் நம்பர். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் 2 ஓனர், பேப்பரில் 4 ஓனராக இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 ரெடிகேஷன் வாங்க. அதில் நெகோசியபிள் பண்ணி கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா 1 லட்சம் லோன் வாங்கி தரேங்க. அப்படி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு பலினோ வண்டி கேட்குறவங்களுக்கு சூப்பர் வண்டி.
TN 69 V 6336 number கூட ஃபேன்சி நம்பராக இருக்குது. 2005 மாடல் 4 ஓனருங்க. வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 1,39,000 கேட்குறோம். ரெடி கேஷ் பார்த்தீங்கன்னா அதில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா பாதிக்கு பாதி லோன் பண்ணி தான். 1,40,000 கட்டுங்க, 70,000 கட்டுங்க, 70,000 லோன் போட்டு தரேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான வண்டி மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2010 மாடல் TN 09 BC 9576. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி ரெக்கார்டோட வந்துடும். ஃப்ரண்ட் பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. சுத்தமான வண்டிங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனில் 3 லட்ச ரூபாய்க்கு 2010 மாடல் 2 ஓனர் 3 லட்ச ரூபாய்க்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இருக்குது. உங்கள் ப்ரொஃபைலில் இருந்து வண்டிக்கு 2 லட்சம் லோன் வாங்கி தரேன். 1 லட்ச ரூபா கட்டுங்க, நீங்கள் ஸ்விஃப்ட் டிசைர் எடுத்துட்டு ஜாலியாக போகலாங்க. வண்டி சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் வந்து தேடிட்டு இருந்தீங்களா ஒரு சூப்பரான வண்டி கொடுத்துருக்கு. அது ஆட்டோமேட்டிக்கில் 2008க்கு 9. இது வந்து SMT model Honda City ஆட்டோமேட்டிக்குங்க. ABS, airbag, alloy wheel, central lock, remote lock எல்லாம் ஒரு டாப் அண்ட் வேரியன்ட். வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா leather seat colour, beige colour, சூப்பரான ஒரு குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. இன்சூரன்ஸ் எஃப்சி மட்டும் தான் நில்லு. அதுவும் நீங்கள் ஓகேன்னா நாங்களே எடுத்து கொடுத்துருவோம். 2,75,000 ரூபாய்க்கு எல்லாமே போட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம். ஐடியாக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு லோன் வாங்கி கொடுத்தலாம். திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் மட்டுமே. உங்கள் கையில் ஒரு 75,000 1 லட்சம் ரூபாய் கொண்டு வாங்க, இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹோண்டா சிட்டி டால்பின் டைப் 2006 மாடல் 2 ஓனர், ஏசி பாசிங் பவுண்டர் அலாவியோட வருதுங்க. வண்டி என்ஜின் சஸ்பென்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,90,000 கேட்குறோம். ரெடி கேஷ் வாங்க, 5 10 முடிஞ்ச பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். திருப்பூர் கஸ்டமர் வந்து வண்டிக்கு 1 to 1.25 லட்சம் லோன் வாங்கி கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணி இந்த வண்டி நம்ம சக்ஸஸில் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க, 2 ஓனர், ஹோண்டா சிட்டி பெட்ரோலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் தான் கேட்குறோம். ரெடி கேஷ் வாங்க, ஒரு 5 10 நெகோசியேட் பண்ணி கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு 1 லட்சம் லோன் வாங்கி தரேன். 50,000 ரூபா கட்டினா இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 வந்துருக்குங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2005 மாடல். என்றைக்குமே சொல்லல ஊட்டி கொடைக்கானல் ஏசி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா ஒரு உள்ள உட்காந்து பாருங்க, அவ்வளோ ஒரு கூலிங் சில்னஸ் பக்காவாக இருக்கும். 2005 மாடலுங்க, தேர்டு ஓனர், MPFI engine. இந்த வண்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் ஐடியா கால் பண்ணுங்க. 25,000 வாங்க, மீதி அமௌண்ட் நான் லோன் போட்டு தரேன். 50,000 லோன் போட்டு தரேன். ஐடியா கால் பண்ணுங்க. நம்மகிட்ட இன்னோவா கேட்டவங்களுக்காக கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 4-5 வண்டி இன்னோவா இருக்குங்க. இது வந்து 2013 model, single owner, company service record இருக்குது. G5 AC, washing power, ABS, air bag வர டைப்புங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். இப்போ ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர், பேக் வந்து ஆஃப் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வந்து 11,50,000 கேட்குறோம். ரெடி கேஷாக வந்தீங்கன்னா 11 லட்சம் முடிச்சு கொடுத்தா உங்கள் ப்ரொஃபைல் இருந்தால் 10 லட்சம் ரூபாய் வண்டி பேங்க் லோன் கொடுத்துருவாங்க. 10 லட்சம் லோன் வாங்கி தரேன். ஐடியா கால் பண்ணுங்க. அப்படி அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய் 2017 மாடல், ஒரே ஓனருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4,58,000 கேட்குறோம். ரெடி கேஷ் வந்து 4 லட்சம் முடிச்சு தரேங்க. அதுவும் நீங்கள் ரெடி கேஷ் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தேன். உங்கள் ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு ஒரு 2 to 2.5 லட்சம் லோன் வாங்கி தந்துடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லோ பட்ஜெட்டில் 8 சீட் வண்டி வேணும், அது பெரிய வண்டியே வேணும் பார்த்தீங்கன்னா வண்டியோட சைஸே பார்த்துங்க. மற்ற எல்லா வண்டியோட இந்த வண்டி ரொம்ப பெருசு. 2014 மாடல், 2 ஓனர், அசோக் லேலண்ட் ஸ்டைல், ஒரு டீசல் வண்டி. நிசான் மைக்ராக்கு வர சேம் அதே டீசல் இன்ஜின் தாங்க.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஏசி பாசிட்டிவ் பவர் சென்ட்ரல் லாக், அதுபோக சென்ட்ரல் ஏசி எல்லாமே வந்துடும். 4 டைம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 4 லட்ச ரூபாய்க்கு வண்டியே கிடையாது. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பிரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. 1 லட்ச ரூபா டிஃபரெண்ட் இருக்கு, 3 லட்ச ரூபா. உங்கள் ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு 2 லட்சம் லோன் வாங்கிக்கிறேன். 1 லட்ச ரூபா கட்டினீங்கன்னா இந்த அசோக் லேலண்ட் 8 பேர் போகிற வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் வேணும்னாலும் வாங்க, அப்படி இல்லை உங்கள் நண்பர்கள் தேவைப்பட்டாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றிங்க.